Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா
நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட வெல் விஷஸ்லாம் வந்து அவங்களுக்கு அட்வைஸாக கொடுத்தாங்களா திட்டினாங்களா அப்படின்றத நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்றத எங்களுக்கு கமெண்ட்டில் போடுங்க. நாங்கள் எப்படி ஃபீல் பண்ணோன்னா அதில் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அமித்தோட ஒய்ஃபு அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, விளக்கமாகவும் இருந்தது, எல்லா பாயிண்ட்ஸுமே அவங்களுக்கு கொடுத்தாங்க அமித்க்கு. ஸோ வந்து ஏன்னா அவர் இன்னசென்ட்டாக இருக்கிறாரு, ப்ளஸ் வந்து அவருக்கு வேறு பிரிக்க தெரியல. ஏன்னா அந்த நம்ம வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறோம், அதை அந்த லெவல்லேருந்து நம்ம இறங்க வேண்டாம், மற்றவங்களெல்லாம் பார்க்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் அவங்க ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக அவருக்கு கொடுத்தது நல்லா இருந்தது. அவருக்கு ரொம்ப கேம் விளையாட ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆமாம், ஏன்னா டைட்டில் வின்னருங்க ஆரி வந்திருந்தார் இல்லையா, ரொம்ப சூப்பர்வாக இருந்தது.
பிரஜனுக்கு கொடுத்ததும் நல்லா இருந்ததுங்க.
ஏன்னா அவர் எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்குன்றது அந்த சீசன் பார்த்துருந்தவங்களுக்கு ரொம்ப புரியும். எல்லாரும் ஒரு ஃபுல்லாகவே எல்லாருமே எதிர்த்து இருக்கிற இடத்துல அந்த ஒத்த மனுஷனாக நின்று அந்த இடத்துல ஒரு சிங்கத்தை போல கர்ஜித்து அவருடைய இதை வந்து வெளிப்படுத்தியிருப்பார்ல, செம்ம பிளேயருங்க. ஸோ அவர் வந்து பிரஜனுக்கு கொடுக்கும்போது ரொம்ப இன்ஸ்பயராக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி அவர் கொடுத்த அட்வைஸ் எல்லாம் நோட் பண்ணி பிரஜன் வந்து மென்மேலும் வந்து கேம் ப்ளே பண்ணார்னா ரொம்ப அவரோட கேம் ப்ளே ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது திவ்யாவோட ஃப்ரெண்டு கொடுத்ததுங்க சூப்பராக சொன்னாங்க. காட்டில் இருக்கிற மிருகங்களை வச்சு நம்ம சொன்னாங்க, நீங்கள் யாரா இருக்கிற அந்த இடத்துல அப்படின்னு திவ்யாவுக்கு கொடுத்தது திவ்யாவுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க பிரில்லியண்ட்டாக என்ன அவங்க சொன்னதையே நிறைய தடவை சொல்கிற அந்த ஒரு இது இருக்கிறதுனால அவங்களுக்கு உள்ள வந்து எல்லாருக்கிட்டையும் ரூடாக பேசுகிற மாதிரி இருக்குது. அதுக்கான விளக்கமும் இன்னைக்கான லைவ்ல அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து நல்ல விஷயத்த அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ திவ்யாவோட கேமும் மாறும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வியானா தாங்க. வியானாக்கு யார் தெரியுங்க வந்தது?
போன சீசன்ல வந்தார் இல்லையா ராணவ், ஒரு கலக்கு கலக்குனார். யாரா இவன், யாரா இவன், இவன் என்னடா பண்றான், என்ன சொல்ல வரான் அப்படின்றது தான் நம்ம நினைச்சோம். ஸோ அப்படியான அவர் வந்து இவங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. ஸோ அவர் கொடுத்த அட்வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதில் கரெக்டான ஒரு பாயிண்ட் சொன்னாருங்க. நம்ம எல்லாருமே இது ரொம்ப கிரிஞ்சா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, உன்னோட கியூட்னஸ் லெவலை மட்டும் கொஞ்சம் குறைச்சிருமா அப்படின்ற மாதிரி
இல்லை okay Bigg Boss, okay Bigg Boss அதெல்லாம் குறைச்சிக்கன்ட்டு.
அப்படின்னு சொன்னது ரொம்ப சூப்பர் அட்வைஸுங்க. அடுத்து சொன்னார், வெளியில பார்த்த வியானா வேற, உள்ள இருக்கிற வியானா வேற, அப்படி தெரியுற அப்படின்ற மாதிரி சொன்னது. அந்த பாயிண்ட் அவங்க எடுத்துக்கிட்டு மாத்திக்குவாங்கன்னு பார்த்தாக்கா திரும்பியும் அது மாதிரி தான் பண்றாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம Sabari தாங்க. அவங்க வீட்டிலேருந்து அவங்க சிஸ்டர் பேசியிருப்பாங்க போல இது. அப்படியே தேடுறாங்க, என்னடா நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குதுன்னா ஒருவேளை வீடியோ காலில் வராங்களா வரலையான்னு பார்த்தா Sabari நீ காணோம் அப்படின்றாது.
அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க. உடனே என்ன பண்ண Sabari வந்து பிரிஸ்கப் ஆகிட்டாரான்.
அவருக்கு சொன்னாங்க, சொந்தங்கள் எல்லாம் அக்கா அண்ணன் சித்தப்பா சித்தி எல்லாரும் வெளியில இருக்காங்க, நீ உள்ள தேடாத, அது கிடையாது, அது கேமு அப்படின்னு அவனுக்கு அவருடைய என்ன சொல்றது, அவருடைய உள்ளத்தை வந்து தட்டி எழுப்பி விட்டுருக்குறாங்க. பார்க்கலாம் இனிமேலாவது அவர் வந்து அவருடைய கேமை விளையாடுவாரான்னு.
ஸோ இப்படி தாங்க ஒவ்வொருத்தர் பற்றியாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்வதியை பற்றி சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து நல்லா தாங்க பேசினாங்க.
ஆமாம், அவங்க ஃப்ரெண்ட் வந்து பேசினாங்க, ரொம்ப ஷார்ட்டாக தான் இருந்தது அவங்க பேசுனது. ஆனால் வந்து பாருக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல, அவங்க க்ளூ அது மாதிரிலாம் எதுவுமே தரல. நீ நல்லா தான் விளையாடுற, ஆனால் உன்னோட விளையாட்டு கேம் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகுதுன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பிக் பாஸ்க்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், பாரு அங்கே கேம் நல்லா சூப்பராக தான் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு மேற்கொண்டு நம்ம சொல்ல தேவையில்லை, அவங்க அவங்க கேமை நல்லா கரெக்டாக விளையாடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனியை பற்றி சொல்லணுங்க. விஜேஎஸ் சொன்னார், வந்திருந்தவங்க கூட சொன்னாங்க, அவங்களோட கேம் பிளே வந்து மாற்றணும், அக்கா அண்ணன் அது மாதிரிலாம் உறவுகளை வச்சு விளையாடாதீங்க உள்ள அப்படின்னு சொன்னாங்க. கேட்கல. ஆனால் அவங்க சிஸ்டர் சொன்னது, அவங்க தங்கச்சி வந்து ரொம்ப அழகாக, ரோஸ்டிங் இல்லைங்க, கிட்ட இருந்தாங்கன்னா அடி கூட வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. அவங்க சொன்ன சில விஷயங்கள்லாம் வந்து காட்டமாக இருந்தது. அவங்களுக்கே அழையும் வந்துருச்சு அந்த இடத்துல கன்ஃபெஷன் ரூமில். ஸோ கனி இதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு அஸ்திரமாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்களும் வந்து ஃபினாலே வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ வெளியில் வந்துட்டு, ரம்யா ஜோ உள்ளே இருக்கும்போது அவங்களுடைய சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அவங்களுக்கு பேசி அவங்களுக்கு ஒரு நல்ல விதமாக ஒரு பாயிண்ட்லாம் கொடுத்தாங்க. ஸோ இதை அப்படியே கேப்சர் பண்ணிட்டு அந்த பொண்ணு உடனே வந்து உடனே ரியாக்ட் பண்ணாங்க. நான் உங்களெல்லாம் தள்ளி வச்சு நான் தள்ளியாக கேம் விளையாடலாம் போல இருக்கு, நான் சொல்லிட்டு விலகலாம். அது பாருங்க, அதுக்குள்ளவும் ஒரு நேர்மை இருக்குது ரம்யா கிட்ட, அதை பார்க்க முடிஞ்சிச்சு. உடனே கனியோட ஃபேஸ் அந்த இடத்துல மாறுச்சு, பட் சபரியோட ஃபேஸ் மாறலை. ஓகேன்னு தான் அவர் வழிவிட்டார். அவர் விளையாடுறதுக்கு Sabari அங்கே வழிவிட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்தது இவளை பற்றி, அரோராவை பற்றி சொல்லியே ஆகணுங்க. அரோராவுடைய அவங்களுடைய ஃப்ரெண்டு ரியா பேசுனாங்க. ரியா வந்து எல்லாத்தையுமே உடச்சி விட்டாங்க ஓப்பனாக. நீ எதுக்காக வந்து உன் பேரை மாற்றணும்னு நீ வரல தான், கரெக்டு தான், நான் தப்பாக தான், நீ பணத்துக்காக தான் வந்தா, ஆனால் உன் கேமை நீ விளையாடு அப்படின்ற மாதிரி அவங்க அந்த இடத்துல சொன்னாங்க.
பணத்துக்காக தான் வந்த.
ஸோ விஜய் சேதுபதி தான் வந்து இவங்களுக்காக வக்காலத்து வாங்கினாங்க. அவங்களோட இமேஜ், இந்த இமேஜ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து மற்றவங்களையும் டேமேஜ் பண்ணுற இந்த அரோராக்கு இது ஒரு பெரிய பாடமாக இருந்திருக்கும். இதை வச்சுட்டு நீ இனிமேல் விளையாட முடியாதுமான்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் இவங்களோட கேம் பிளேலாம் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டாஸ்க்கு தாங்க எப்போதும் போல் வச்சுருக்காங்க. அதுவும் போர் தான். ஏன்னா எது கொடுத்தாலும் இவங்க மொக்க பண்ணுறதே வேலை, ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லை. திரும்பவும் பாரு அண்டு வந்து கம்ருதீன், அரோரா 3 பேருமே திரும்பவும் அந்த கூட்டணியில் சிக்கிட்டு தவிக்கிறாங்கன்னு தான் சொல்ல. ஏதோ கிளியர் பண்ணுற மாதிரி பேசிக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர், ஆனால் கிளியர் பண்ணல. திரும்பவும் ஒரே என்ன சொல்கிறது, ஒரே ஜாம், டிராஃபிக் ஜாம் மாதிரி அப்படியே எல்லாமே முட்டிகிட்டு இருக்குங்க. ஸோ இது எப்படி பிக் பாஸ் வந்து திரும்பவும் வந்து சண்டே எபிசோடில் அடையாளப்படுத்தி காட்டினாதான் இவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் வந்திருந்தாங்கங்க இன்னைக்கு. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்களுடைய ரிவால்வர் ரீட்டா அதனோட இதுக்காக வந்திருந்தாங்க, டீசருக்காக, ஆமாம் ப்ரொமோஷனுக்காக.
ப்ரொமோஷனுக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களோட எல்லா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. கானா வினோத் இதில் சொல்லணுங்க, கானா வினோத் மற்றவங்களோட திறமைகளை இந்த இடத்துல அடக்குறாரு. எல்லா இடத்துலையுமே அவர் அப்படி தான் பண்ணுறாரு. அவரை தன்னை முன்னிலைப்படுத்துகிற விதமாக மற்றவங்களெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணுறது, தடுக்கிறதுன்றது ஒரு நியாயமற்ற செயலாக இந்த இடத்துல தெரியுது. அமித் வந்து இவ்வளோ நாள் வந்து அவர் ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணார். பட் இன்னைக்கு தான் அவர் வாய்ஸ் அவுட் பண்ணி கேட்குறாருங்க. ஏன்னா அமித் பாடி முடிச்சதையுமே ஒரு கிளாப்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே தான் பாடிடணும், தனக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த இடத்துல சொல்லிடணுன்ற மாதிரி கானா வினோத் பண்ணது இன்னொருத்தருடைய அப்ளாஸை வந்து தடுக்கிற முறையாக இருக்குது. அது அழகாக அமித் சொன்னது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றி இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது அரோராவை பற்றி சபரிநாதன், அதாவது சபரீசன் வந்து கிளி கிளி கீழ்ஸ்டப்பிள்ளைங்க. அதுவும் ஒவ்வொருத்தரை பற்றி டக்கு நல்ல வார்த்தைக்காக சொல்லியிருந்தாங்க. அரோரா கிட்ட வரும்போது அது பேரே வந்துன்னா ஆர்வ கோளாறு அரோராங்க.
அப்படிதான் கூப்பிட்டாங்க.
ஆ,
ஆனா வந்து பாத்தீங்கன்னா அரோரா என்ன பண்றாங்க என்ன பண்றாங்க 2-3 தடவை அவங்க ரிப்பீட்டடா சொல்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன மாதிரி அடையாளத்தோட இவங்க வெளியில இருக்காங்க, அதை எப்படி அவர் வந்து அந்த இடத்துல சொல்ல முடியும்?
பலூன் அக்கான்னு சொல்கிறதா?
எல்லாருக்குமே ஒரு ஐடி இருக்குது, அதை சொல்லலாம். இப்போ அரோராவே அதை பத்தி சொல்லுவாங்களா உள்ள? அப்படி அவங்க சொன்னாங்கன்னா அவங்க தைரியமா கேம் விளையாட வந்துக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். அவங்க செய்யறது நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல Sabari தயங்குனதை யாரெல்லாம் பார்த்தீங்க? அடுத்தது இவங்களோட கேம் பிளேலாம் எப்படி இருந்தது? இன்னைக்கான அந்த ஸ்கூல் டாஸ்க் உங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததா? நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆக மொத்த மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.